Hello my dear viewers, தமிழர் வீரம் அறிவோம் தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க வீரமங்கை வேலு நாச்சியார். 1730வது வருஷம் செல்லமுத்து சேதுபதியாருக்கும் முத்தாத்தல் அம்மையாருக்கும் மகளாக பிறந்தவங்க தான் வேலு நாச்சியார். பிறந்தது ஒரே ஒரு பெண் குழந்தை, ஆண் வாரிசு இல்லைன்ற காரணத்தினால வீரத்தோடையும் விவேகத்தோடையும் இந்த குழந்தையை வளர்க்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே எல்லா வகையான போர் பயிற்சிகளையும் கொடுத்து தான் வளர்க்குறாங்க. வாள் சண்டை, வேல் சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வளரி எறிதல், அம்பெய்தல்னு சொல்லிட்டு எத்தனை வகையான போர்க்கலைகள்லாம் இருக்கும் அத்தனை வகையான போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்து தான் இந்த குழந்தையை வளர்க்குறாங்க. தனக்கு 9 வயசு ஆகும்போதே தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, உருது, ஆங்கிலம்னு சொல்லிட்டு பல வகையான மொழிகளில் எழுதவும் பேசவும் படிக்கவும் புலமை வாய்ந்த ஒரு குழந்தையாக தான் வளர்றாங்க வேலு நாச்சியார். இந்த அளவுக்கு வீரத்தோடும் விவேகத்தோடும் இருந்த வேலு நாச்சியார் தனக்கு 16 வயசு ஆகும்போது சிவகங்கை சீமை ஆண்டு வந்த மன்னர் முத்துவடுகநாதரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு வெள்ளை நாச்சியார் அப்படின்னு சொல்ற இன்னொரு பெண் குழந்தையும் பிறக்குது. வேலு நாச்சியாரும் முத்துவடுகநாதரும் ஆண்டு வந்த சிவகங்கை சீமைன்றது ஒரு வளம் செழித்த நாடா இருந்திருக்கு. இந்த நாட்டோட வளத்தை தன்னோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் விருப்பப்பட்டு மன்னர் முத்துவடுகநாதரை தங்களுக்கு கப்பம் கட்டும்படி சொல்றாங்க. ஆனா முத்துவடுகநாதர் இதற்கு மறுப்பு தெரிவித்ததுனால அவர் மேல போர் தொடுக்கிறாங்க. எப்படி போர் தொடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மன்னர் முத்துவடுகநாதருக்கு ஏற்கனவே எதிரியாகவும் தங்களுக்கு நண்பனாகவும் இருந்த ஆற்காடு நவாப் கூட கை கோர்த்து மன்னர் முத்துவடுகநாதரை எப்படி தோற்கடிக்கிறது அப்படின்ட்டு பிளான் போடுறாங்க. போர் மூலியமா முத்துவடுகநாதரை தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் அவரை கொல்றதுக்கு வேற மாதிரியான ஒரு கோழைத்தனமான திட்டத்தை தீட்டுறாங்க. அதாவது மன்னர் முத்துவடுகநாதருக்கு காளையார் கோயிலுக்கு அடிக்கடி போறது வழக்கம். அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போகும்போது அவரு கையில ஆயுதங்கள் கொண்டு போக மாட்டாரு, பெருசான படைகளையும் கூட்டு போக மாட்டாரு. ஸோ அந்த மாதிரி சமயத்துல இவரை வந்து நம்ம கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் ஒரு கோழைத்தனமான திட்டம் தீட்டி, அதே மாதிரி மன்னர் முத்துவடுகநாதர் காளையார் கோயிலுக்கு ஒரு நாள் போயிருந்தப்போ அவரை கோயிலுக்குள்ள வச்சு அவரை சுட்டும் வாளால வெட்டியும் ரொம்ப கொடூரமா கொன்னுடுறாங்க. தன்னோட கணவனை ஆங்கிலேயர்கள் கோழைத்தனமா திட்டமிட்டு கொன்னுட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் வேலு நாச்சியார் கோவத்தோட உச்சத்துக்கே போறாங்க. தன்னோட கணவனை கொன்ன ஆங்கிலேயர்களை இப்பவே பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெகுந்தெழுறாங்க. ஆனா இப்போ போனா உங்களுக்கும் உங்களோட பொண்ணோட உயிருக்கும் ஆபத்து, இப்போதைக்கு வீரத்தை விட விவேகம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேலு நாச்சியாருக்கு பக்கபலமா இருந்த மருது சகோதரர்களோட பேச்சை கேட்டு அப்போதைக்கு சிவகங்கையிலிருந்து கிளம்பி திண்டுக்கலுக்கு போறாங்க வேலு நாச்சியார். திண்டுக்கல் கோட்டையில போய் தங்கிட்டு மன்னர் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதுறாங்க. ஏன்னா அப்போதைக்கு ஆங்கிலேயர்களை தீவிரமா எதிர்த்து இருந்த இன்னொரு மன்னர் யாருன்னா ஹைதர் அலி தான். ஸோ ஹைதர் அலி கிட்ட தனக்கு படைபலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறாங்க வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரோட கடிதத்தை ஏத்துக்கிட்ட ஹைதர் அலி தன்னோட படைகளை வேலு நாச்சியாருக்கு பக்கபலமா அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம பீரங்கிகளையும் புது புது ஆயுதங்களையும் வேலு நாச்சியாருக்கு கொடுத்து உதவுறாங்க. ஸோ 8 வருடமா தலைமறைவா இருந்த வேலு நாச்சியார் 8 வருடங்கள்ல தன்னோட படைகளுக்கு பரங்கிமலை அப்படின்ற இடத்துல வச்சு பீரங்கி பயிற்சி, போர் பயிற்சிகள் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு மிக பெரும் படையை திரட்டுறாங்க. சரியா 8 வருடங்கள் கழிச்சு மறுபடியும் ஆங்கிலேயர்களை எதிர்க்க கிளம்புறாங்க வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு பக்கபலமா இப்பவும் மருது சகோதரர் இருக்கிறாங்க. அதே சமயத்துல பெண்களை வச்ச ஒரு பெண் படையை வேலு நாச்சியார் உருவாக்கி இருக்காங்க. அந்த பெண் படைக்கு படை தளபதியா குயிலி அப்படின்ற தன்னுடைய பெண் தளபதியை நிறுவியிருக்காங்க வேலு நாச்சியார். 8 வருடங்களா தன்னோட படைக்கு பயங்கரமான போர் பயிற்சிகளையும் பீரங்கிகளை எப்படி பயன்படுத்துன்ற உக்தியையும் கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு வீரனையும் தயார்படுத்துறாங்க வேலுநாச்சியார். சரியா 8 வருடங்கள் கழித்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட தயாராகிறாங்க வேலுநாச்சியார். இப்படி தயாரானவங்க மானாமதுரை கோட்டை, காளையார் கோயில் கோட்டை, சிவகங்கை கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு 3 பகுதிகளா இந்த போரை பிரிக்கிறாங்க. 8 வருடங்களா தயார் செய்த தன்னோட படையை கூட்டிக்கிட்டு முதன் முதலா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மானாமதுரை கோட்டையை கைப்பற்ற கிளம்புறாங்க வேலுநாச்சியார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் போர்ன்றது மானாமதுரையில நடக்குது. மானாமதுரையில ஆங்கிலேயர்களை முதன் முதலா வென்ற உலகத்திலேயே முதல் பெண் அரசி அப்படின்ற பேரு வேலுநாச்சியார் கிடைக்குது. அடுத்ததா காளையார் கோயில் கோட்டையை கைப்பற்றதுக்காக தன்னோட படையை கூட்டிட்டு கிளம்புறாங்க. அங்கேயும் 2வது முறையா ஆங்கிலேயர்களை வென்று காளையார் கோட்டையையும் கைப்பற்றுறாங்க அரசி வேலுநாச்சியார். மானாமதுரையும் காளையார் கோயிலையும் கைப்பற்றினதை தொடர்ந்து தன்னோட கணவரான முத்துவடுகநாதர் ஆண்டு வந்து சிவகங்கை சீமையை மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையில இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் தொடுத்து போறாங்க வேலுநாச்சியார். இந்த போர்ல வேலுநாச்சியார் ஒரு பம்பரமா சுழன்று சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு டைம் பார்த்தா யானை மேல இருந்து போர் புரிவாங்களாம், இன்னொரு டைம் பார்த்தா குதிரை மேல இருந்து சண்டை போடுவாங்களாம், இன்னொரு டைம் பார்த்தா கீழே இறங்கி வளரியை வச்சு சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி பம்பரம் மாதிரி சுத்தி சுத்தி சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு பயங்கரமா சண்டை போட்டு பயங்கரமான ஒரு போர்ல ஆங்கிலேயர்களை படுதோல்வி அடைய வச்சு மறுபடியும் சிவகங்கையை மீட்டெடுக்கிறாங்க வேலுநாச்சியார். அதுக்கப்புறமா தான் தன்னோட தாலியவே அவங்க அறுக்கிறாங்க. இப்படியே ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையோட அரசியா வேலுநாச்சியார் சிம்மாசனத்துல உட்கார்றாங்க. My dear viewers, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அரசி வேலுநாச்சியார் மட்டும் வீரத்திலையும் விவேகத்திலும் சிறந்து விளங்குனா இல்லை, அவங்க கூட இருந்த இன்னும் சில பெண்களும் வீரத்திலையும் விவேகத்திலையும் சிறந்து விளங்கின பெண்களா இருந்திருக்காங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, சிவகங்கையிலிருந்து வேலுநாச்சியார் தப்பிச்சு வரும்போது குதிரை வழியா தான் திண்டுக்கலுக்கு வராங்க. அப்படி அவங்க வரும்போது பின்னாடி ஆங்கிலேயர்கள் துரத்திட்டும் வராங்க. ஸோ வேலுநாச்சியார் இந்த மாதிரி குதிரையில வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தாகம் எடுக்குது. ஸோ வழியில ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பெண்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வேலுநாச்சியார் கிளம்புறாங்க. பின்னாடியே வந்த ஆங்கிலேயர்கள் அந்த பெண்ணை கூப்பிட்டு வேலுநாச்சியார் போனதை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, வேலுநாச்சியார் போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆங்கிலேயர்கள் அதுக்கு வேலுநாச்சியார் எந்த வழியா போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, தன்னோட அரசு இந்த வழியா போனதை தான் நான் பார்த்தேன், அதுக்காக அவங்க எந்த வழியா போனாங்கன்னு காட்டி கொடுக்குற அளவுக்கு நான் கோழையான பெண் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் ஆங்கிலேயர்களுக்கு சொல்றாங்க. ஆங்கிலேயர்கள் நீ சொல்லலைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டின போதும், நீ என்னை கொன்னாலையும் பரவாயில்ல, என்னோட அரசியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொன்னதும், ஒரு ஆங்கிலேயன் வாளை எடுத்து அந்த பெண்ணோட தலையை வெட்டி 2 துண்டா வெட்டி கொலை பண்றான். இந்த மாதிரி தன்னோட அரசிக்காக வெட்டுப்பட்டு இறந்ததுனாலதான் வெட்டுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பேரே வந்துச்சு. இப்ப கூட வெட்டுடையாள் காளியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையில ஒரு கோயிலே இருக்கு. தனக்காக தன்னோட உயிரையே விட்ட இந்த பெண்ணை போற்றும் விதமா தான் உருவாக்கின பெண் படைக்கு உடையாள் படை அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் பேரே வச்சாங்க. வேலுநாச்சியாரோட படையில படை தளபதியா இருந்த குயிலி அப்படின்ற பெண் கடைசியா நடந்த சிவகங்கை போர்ல ஆங்கிலேயர்கள் பீரங்கியும் துப்பாக்கியும் வச்சு தாக்குறாங்க. அவங்க கிட்ட ஆயுத கிடங்கெல்லாம் இருக்கு. ஆனா வேலுநாச்சியாரோட பெண்கள் படையில வெறும் வளரியை மட்டும் வச்சே சண்டை போட்டிருக்காங்க. இதை வச்சே சண்டை போட்டால் ஆங்கிலேயர்களை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட குயிலி அந்த வழியில இருந்த விளக்குல இருந்த எண்ணெய் எல்லாம் எடுத்து தான் மேலே ஊற்றிக்கிட்டு கடைசியாக இருந்த விளக்குல இருந்து அந்த நெருப்பையும் பற்ற வச்சுக்கிட்டு நேராக அந்த நெருப்போட போய் ஆங்கிலேயர்களோட ஆயுத கிடங்களை பாஞ்சி உலகத்தோட முதல் மனித வெடிகுண்டா மாறினாங்க குயிலி. இந்த மாதிரி வேலுநாச்சியார் மட்டும் இல்லாமல் வேலுநாச்சியார் கூட இருந்த பெண்களுமே வீரத்திலையும் விவேகத்திலையும் சிறந்த விலங்குகளாக இருந்திருக்காங்க. ஸோ my dears, இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் பெண் நமது பாட்டியான வீரமங்கை வேலுநாச்சியார். அவ்வளோதான் இந்த வீடியோவில். மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பாய் பாய்.